செய்யறதால என்ன பிரயோஜனம் பிரயோஜனம் தெரியாட்டு நாங்க செய்ய மாட்டோம் பிரயோஜனத்தை லாபம் என்னன்னு தெரிஞ்சா தானே சகோதரர்களே தஸ்பீல் இறங்குவோம் முதலாவது பிரயோஜனம் தஸ்பி செய்ய செய்ய அல்லாட பொருத்தம் கிடைக்கும் இதுதான் எங்களுக்கு முதல் தேவை அல்லாட பொருத்தம் கிடைக்கும் அல்லாஹ் சொல்றான் சூரா பாஹா பதிமூணாவது ஆயத்துல

அஹபுல் கலாம் இலல்லா அல்லாவுக்கு ஆக விருப்பமான பேச்சு தஸ்பீ மூன்றாவது நாலாவது ஏற்கனவே சொன்னது ரெண்டு கலிமாக்கள் நாவுக்கு லேசி மீசான நிறச்சிரும் எது தஸ்பீஹ சகோதரர்களே நாலாவது ஐந்தாவது அஃபலுல் கலாம் பேச்சிலே ஆக சிறந்தது தஸ்பீ என்றார் ஆறாவது சகோதரர்களே ஒரு தடவை என்றதோட சொர்க்கத்தல்லா ஒரு மரத்தை நாட்டிடுவார் ஒரு மரம் எங்கட தேசிக்கா மரத்தை போலையா எங்கட பபுளுக்கா மரத்த போகலையா அந்த ஒரு மரத்துடைய நிழல் நூறு வருடம் பிரயாணம் செய்யற தூரம் ஒரு சுபான் இவரது எத்தனை செஞ்சிருப்போம் அவைகளை சகோதரர்களே ஏழாவது நபியோர் சொன்னார்கள் சூரியன் உதித்த நாட்களில் மிக விருப்பமான நாள் தஸ்பீஸ் செய்த நாள் ஆயிரம் தஸ்பீ செஞ்சிட்டீங்களா அந்த நாள் தான் உங்களுக்கு ஆக சிறந்த நாள் எட்டாவது சகோதரர்களே மரத்திலிருந்து இலைகள் உதிர்வதை போன்று எல்லா பாவங்களும் உதிர்ந்துவிடும் தஸ்மி செய்ய செய்ய அல்லாஹ் பாவங்களை மன்னிச்சிருவான் எட்டாவது ஒன்பதாவது குல்லு தஸ்மி ஹத்தின் சதக்கா ஒவ்வொரு சுபானல்லாம் சதக்கா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா சதக்கா அல்ல நீண்ட நீண்ட பெரிய பெரிய சதக்கா பத்தாவது சகோதரிகளே உலகத்தில் எல்லாருடைய ரிஸ்க்கும் இந்த தஸ்மி தான் உங்களுக்கு பிரச்சனையா எத்தனையோ பேர் எழுதுறாங்க பிள்ளை இல்லை எத்தனையோ பேர் எழுதுறாங்க கொரோனால முடக்கி வச்சிருக்குது ரெண்டு கிலோ அரிசி தாங்க அரிசி வேக்தாங்க கொடுங்க இருந்தா இல்லையா அவங்களுக்கு சொல்லுங்க தஸ்மீசை அனுப்புவா காலையில காகம் வெளியறங்குது காகத்துக்கு கடைகள் இல்லை கிளிக்கு கடைகள் இல்லை எந்த பறவைக்கும் ஷாப் இல்லை கடை இல்லை காலையில இறங்குது தஸ்மீஹோட சகோதரர்களே மாலையில வயிற்று நிரம்பிதான் அவைகள் திரும்புது உலகத்தில் எங்கும் பறவைகள் மிருகங்கள் பசியில செத்ததாக வரலாறு கிடையாது தஸ்பீகை அல்லாஹ் கொடுத்து வைத்திருக்கிறார் தஸ்பீ செய்ய செய்ய ரிஸுக்குகள் வர ஆரம்பிக்கும் இது பத்தாவது பிரயோஜனம் பதினொறாவது பிரயோஜனம் கயாமத்துடைய நாளையில் ஆக சிறந்தது ஒருவர் நூறு தடவ சுஹான் அல்லாஹ் யோபி அல்லாஹ் நூறு தடவ அவருக்கு ஓதினதோடு கியாமத்தில் கொண்டு வரக்கூடிய ஆகப்பெரிய அமலாக அது மாறும் சகோதரர்களே பன்னெண்டாவது சொருக்கத்தில் இந்த தஸ்வீகால இது பன்னெண்டாவது பிரயோஜனம் பதிமூணாவது பிரயோஜனம் நீங்க நூறு தடவை சுகானல்லா என்று தஸ்வி செஞ்சீங்க ஆயிரம் நன்மை எழுதப்படும் ஆயிரம் பாவம் மன்னிக்கப்படும் அடுத்த சகோதர்களே பதினாலாவது மஜிலிச முடிக்கும் பொழுது அந்த இடத்திலிருந்து எழும்பி செல்லுவீர்கள் பதினைந்தாவது சகோதரர்களே நரகத்தில் இருந்து விடுதலைக்கு மிக முக்கியமான காரணம் இந்த தஸ்பி பதினாறாவது நாங்க மௌத்தானதுக்கு பிறகு எங்களுக்கு மீதமாக இருக்கக்கூடிய அமல் இந்த தஸ்பி

கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் அல்லாஹ் மன்னித்து விடுவான் இது பத்தொன்பதாவது பிரயோஜனம் இருபதாவதும் கடைசியமாவது பிரயோஜனம்தான் அல்லாஹ் இந்த தஸ்பி ஹால் அவனுடைய நசீபாக்குவான் அல்லாஹுவை சந்திக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் இந்த தஸ்மீடைய பரக்கத்தால் எங்களுக்கு நசீபாக்குவான் சகோதரர்களே இவ்வளோ பிரயோஜனங்கள் நிறைந்ததுதான் இந்த தஸ்பி அல்லாஹி என்று சுருக்கமாக அல்லாஹ் சொல்லியிருந்தாலும் இது சுருக்கம் அல்ல சகோதரர்களே இவ்வளோ விடயங்களை உள்ளடக்கியதான் தஸ்பி எனவே எல்லாம் அல்லா சுல்ஹான ஆலா மௌத்துவரை வரை கியாமத்திலும் சொருக்கத்துக்கு நுழையும் பொழுதும் யா அல்லாஹ் உன்னை தஸ்பீ செய்தவர்களாக உன்னை வந்து சந்திக்க தோஃபிக் செய்வாயாக அலமதுல்லா ரபில் حمدا يوافي نعمه ويكافي مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا ربي يا الله يا حي يا قيوم سبحانك اللهم وبحمدك لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك سبحان الله العظيم سبحان الله وبحمده لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين لا اله الا الله الحليم الكريم سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين نسالك موجبات رحمتك وعزائم مغفرتك اللهم صل على محمد وبارك على محمد اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين، اللهم انا نسالك العفو والعافيه والمعافاه الدائمه في الدنيا والاخره، غير في الرحمن يا الله، واني تسبي سيبنا الذي يارك الكوت ستر உலகமெல்லாம் சென்று உன்னை தஸ்பீ செய்ய தௌஃபிக் செய்வாயாக உன்னுடைய நீ எவ்வாறு உன்னை பரிசுத்தம் செய்தாயோ அது போன்று உன்னை தஸ்பீ செய்யும் பாக்கியத்தை தருவாயாக யல்லா வரை தஸ்பீகோடு வாழ தௌஃபிக் செய்வாயாக எங்களுக்கு இறங்கியிருக்கும் இந்த கஷ்டம் இந்த பிரச்சினைகள் இந்த சோதனைகளை உன்னை தஸ்பீ செய்வது கொண்டு இல்லாமல் ஆக்குவாயாக யூனூஸ் அலை எவ்வாறு என்ற தஸ்பீகால் பாதுகாப்படைந்தாரோ அது போன்று இந்த முஸ்லீம் சமூகத்துடைய பிரச்சினைகளை போக்கி வைப்பாயாக ரஹ்மானே மையத்துடைய பிரச்சினைகளை போக்கி வைப்பாயாக கஷ்டங்களை போக்கி வைப்பாயாக இந்த உம்மத்துக்கு இதை தெளிவுபடுத்துவாயாக இந்த தஸ்பீகை எங்களுடைய மூலாதாரமாக ஆக்குவாயாக யாக காலையிலும் மாலையிலும் யா உன்னை அழைத்து உன்னிடம் நெருங்கி உன்னை தஸ்மீஸ் செய்து இந்த முசீபத்துகளை விட்டு இந்த சமூகத்தை பாதுகாப்பாயாக இந்த உம்மத்தை பாதுகாப்பாயாக முஸ்லீம் சமூகத்தை ஒற்றுமைப்படுத்துவாயாக இந்த முஸ்லீம் உம்மத்தை ஒற்றுமைப்படுத்துவாயாக யா அல்லாஹ் மரணித்த ஜனாசாக்கள் வெகு சீக்கிரம் அடக்கம் செய்யப்பட தோஃபிக் செய்வாயாக உன்னை தவிர வேறு யாரிடமும் சொல்ல முடியாது ரஹ்மானே நீதான் எங்களுக்கு யா அல்லாஹ் உலகத்தில் எந்த நாட்டையும் நாம் நம் நம்பி வாழவில்லையா வாழவில்லையாட்டையோ எந்த மனிதர்களையோ நம்பி வாழவில்லையா வாழவில் அடியார்கள் உன்னை பற்றி தஸ்பீ செய்து விட்டு கையெழுந்திருக்கிறோம்யா உம்மத்துக்காக உக்காக அல்லாஹ் அல்லா உம்மத்துக்காக யா அல்லா உனது தஸ்பீகை பற்றி பேசிவிட்டு யா அல்லா வெகு சீக்கிரமாக உதவி இறக்குவாயாக வெகு சீக்கிரமாக உதவி இறக்குவாயாக யா முஸ்லீம்களுடைய கல்புகளை குளிர நோக்கிக் செய்வாயாக முஸ்லீம்களை ஒற்றுமைப்படுத்துவாயாக எங்களுக்குள் சச்சரவுகள் பிரச்சினைகள் வந்துவிடாமல் ஒற்றுமைப்படுத்துவாயாக யா ல்லா முஸ்லீம்களை ஒற்றுமைப்படுத்துவாயாக முஸ்லீம்களுக்கு நலவை நாடக்கூடியவர்களை உருவாக்கி தருவாயாக யா முழு மனித சமூகத்துக்கும் இதாயத்தை நசீபாக்குவாயாக நோயாளிகளுடைய ஷிஃபாவை நசீபாக்குவாயாக எந்தெந்த ஜனாசாக்கள் அடக்கப்படாமல் இன்னும் இருக்கிறதோ அவைகள் அடக்கப்பட தோஃபிக் செய்வாயாக உனது சோதனையை தாங்கிக் கொள்ள முடியாது ரஹ்மானே நீ சோதித்தால் உனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது ரஹ்மானே சிறுபான்மையினர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ரஹ்மானே எந்த விதமான பலமும் மற்றவர்களாக இருக்கிறோம் யா அல்லா லா இல்லா இலாஹு இந்நீ குல்லா அலிமீன் உன்னை தவிர வேறு கடவுள் இறைவன் எங்களுக்கு இல்லை ரஹ்மானே நீ தூய்மையானவன் யா அல்லா நீ தூய்மையானவன் யா அல்லா நீ பரிசுத்தமானவன் யா அல்லா